Hi guys, welcome to JeevaXplore. இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா 28 ஹிடன் சப்ளை. இந்த ஹிடன் சப்ளை கிரியேட் ஆகி பார்த்தீங்கன்னா 23 அக்டோபரில் கிரியேட் ஆகிருக்கு. பட் எனக்கு ட்ரேட் கிடைச்சது 28, அதாவது இன்னைக்கு டேட்டில் தான் ட்ரேட் கிடச்சிருக்கு. 23ல் கிரியேட் ஆனது. கன்ஃபர்மேஷன் தேவையில்லை, ஏன்னா ஒன் வீக்குள்ளார தானே இருக்குது. அந்த 7 டேஸ்க்குள்ளார இருந்துச்சுன்னா நம்ம கன்ஃபர்மேஷன் தேவையில்லை. ஒரு சில ட்ரேட்ஸ் மட்டும். இந்த கேண்டில் இன்னைக்கு ஓப்பன் ஆன கேண்டில், இந்த க்ரீன் கேண்டில் ஓப்பன் ஆகி கொஞ்ச நேரத்திலேயே நம்மளோட ஆர்டர் பிளாக்கை போய் டச் ஆகிட்டான். டச் ஆகிட்டு சட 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 சடன்னு ஒரு 50 மினிட்ஸில், 30 to 40 மினிட்ஸில் குப்புன்னு வந்துட்டான். இன்றைக்கி வேறு எக்ஸ்பைரி டேங்கிறதுனால இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை நிஃப்டி 50யில் தான் நான் ட்ரேட் பண்ணுறேன். நிஃப்டி 50 அண்ட் பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறேன். இன்றைக்கி எல்லாமே எக்ஸ்பைரி. போனால் 1000 ரூபாய் 1500 ரூபாய் லாஸ் ஆகணும். வந்தால் ஒரு 4000 to 5000 வரணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். நான் இன்வெஸ்ட் பண்ணது 5000 சம்திங். டார்கெட் ஹிட் ஆனதுமே எந்த ஒரு க்ரீன் கேண்டில், எந்த ஒரு ஆப்போசிட் கேண்டிலுமே இல்லாமல் டைரெக்டாக வந்துருச்சு டார்கெட்டுக்கு. என்னோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 3146. நான் வாங்கக்குள்ள இந்த இடத்துல, நான் வாங்கக்குள்ள அந்த ஆப்ஷன் செயின் ஸ்டாக்கோட ரேட்டு வந்து 60 ருபீஸ், கரெக்டாக 60 ரூபாயில் வாங்கினேன். இப்போ 160 ருபீஸில் இருக்குது. நான் 80 ரூபாயில 85 ரூபாயில விற்றுட்டேன், செல் பண்ணிட்டேன், எக்ஸிட் ஆகிட்டேன்.